Wait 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 wait, Bluetooth வேற சரியா வேலை செய்யல.
Hello mic 5 over over.
இப்போ தானே ப்ராடக்ட் சேல் பண்ண ஆரம்பிச்சா அதுக்குள்ள 10 ப்ராடக்ட் எங்க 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 கும்பகோணத்துல இருந்து 10 ப்ராடக்ட் வாங்கிட்டாங்க. Very good very good. தஞ்சாவூர்ல இருந்து வந்து கால் வந்துகிட்டே இருக்கு, வந்துகிட்டே இருக்கு. ஐயோ கால் எடுக்க முடியாம ரொம்ப திணறிக்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ராடக்ட்டை மக்களை நீங்களே பார்த்தீங்க, உங்களோட லைவ்ல இந்த ப்ராடக்ட் எவ்வளவு சேல்ஸ் ஆகுது, அவ்வளவு ஸ்பீடா நம்ம சிசிசி வீர்த்து தள்ளிக்கிட்டே இருக்காங்க. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, டாக்கு டக்குன்னு கால் பண்ணுங்க, ஆர்டர் பண்ணுங்க, ஆர்டர் பண்ணுங்க. கீழே ஸ்க்ரோல் ஆகல இந்த நம்பருக்கு உடனே கால் பண்ணீங்கன்னா இந்த ப்ராடக்ட் உங்க வீடு தேடி வரும். ஒன்லி 999 ரூபாய் மட்டுமே. இந்த சீப்பு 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 சீப்போட எண்ணெய் டப்பா சிசிபி கிரிஞ்ச் கோம்ப் கண்டெய்னர் உடனே வாங்குங்க. எல்லாரும் வீட்லயும் இந்த ப்ராடக்ட் இருக்கணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். வணக்கம் மக்களே, நம்ம கிரிஞ்சு டோல்ல இன்னைக்கு பார்க்க போற ப்ராடக்டோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அசத்தலான மிரட்டலான மார்வலஸான பிரில்லியண்டான ஒரு ப்ராடக்ட் தான் இங்க வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட பேர் CCC cringe comb container, சீப்போட எண்ணெய் டப்பா. அவசரமா ஆபீஸ் கிளம்புற அங்கிள்களுக்கும் வீட்டிலே இருக்கிற இல்லத்தரசிகளுக்கும் ஸ்கூல் பசங்களுக்காகவும் நம்ம சிசிசி ப்ராடக்டை எப்படி தயாரிச்சிருக்காங்கன்னா நம்ம கிரிஞ்சு டோல் ரொம்ப அருமையாவே அற்புதமாவே தயாரிச்சிருக்காங்க. இதுல நமக்கு என்னென்னலாம் கிடைக்குதுன்னு வாங்க பார்ப்போம். இந்த சிசிசி பல்ல பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரே பெரிய பல்லா இருக்கு, இங்க ஒரே சின்ன பல்லா இருக்கு. இதை வந்து ஒரு எண்ணெய் டப்பா நமக்கு கூடவே வச்சிருக்காங்க. அந்த எண்ணெய் டப்பாவை டை பண்றதுக்காக ரப்பர் பேண்டோ கயிறோ கிடைக்காதனால அங்கிருந்து ஒரு பாலித்தீன் கவரை எடுத்து அதை சுத்தி அருமையாவே இந்த ப்ராடக்டை தயாரிச்சிருக்காங்க. இந்த ப்ராடக்ட் உங்க வீட்டில் எல்லார் வீட்லையும் இருக்கணுங்கிற ஒரு அருமையான ப்ராடக்ட். இதோட விலை ஆரம்ப விலை நீங்க மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 50 + 100 + 150 250 ரூபாயில முடிஞ்சிடும். ஆனா நம்ம கிரிஞ்சு டோல்ல நீங்க வாங்கும்போது மட்டும்தான் இது 1500 ரூபாயா அப்படின்னு இப்ப எதிர்பார்ப்பீங்க. 1500 ரூபாய் இல்லை, 1200 ரூபாயா அதுவும் இல்லை, 1200 இல்லை, அப்புறம் எவ்வளவுதான் அப்படின்னு நீங்க ஆச்சரியமா பார்த்துக்கிட்டே இருக்கீங்களா? 1000 ரூபான்னு நினைச்சீங்களா? அதுவும் இல்லை, 999 ரூபா மட்டுமே. இந்த ஆஃபர் ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான். சீக்கிரமா வாங்குங்க. நம்ம உடனே டக்குன்னு ஆர்டர் பண்ணுங்க, ஆர்டர் பண்ணுங்க. ஆர்டர் பண்றதுக்காக இந்த நம்பரை நீங்க வந்து ஸ்க்ரோல் பண்ண இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க, உடனே கால் பண்ணுங்க, சீக்கிரம் சீக்கிரம். மக்களை, இப்போ உங்க மனசுல என்ன சந்தேகம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. இந்த டப்பால உள்ள எண்ணெய் காலி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ற சந்தேகம் தான் உங்க மனசுல ஓடிக்கிட்டு இருக்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். இதுக்காகவே நம்ம கிரிஞ்சு டோல் இந்த சிசிசி கண்டெய்னரோட உங்களுக்கு புதுசாவே இன்னொரு கண்டெய்னர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதை எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிற ஒரு சூப்பரான கேட்லாகும் உங்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த கேட்லாகை யூஸ் பண்ணி நீங்க இதை எப்படி மாத்தலாங்கிறதையும் பார்த்துக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதை எடுத்து இந்த கண்டெய்னர் அப்படியே தூக்கி போட்டுட்டு நம்ம கிரிஞ்சு டோல் கொடுத்த அந்த இதை எடுத்து நீங்க இப்படி எடுத்து அழகா சூப்பராக சொருவி அழகா அற்புதமாக இதை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த இது கூட உங்களுக்கு ஒரு பவுடர் டப்பாவும் கொடுக்குறாங்க. ஒரு ரொம்ப உண்மையிலே சூப்பரான பவுடர் டப்பா. இந்த பவுடர் டப்பாவை வச்சு நீங்கள் நல்லா பவுடர் போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அப்படி ஒரு அருமையான ப்ராடக்ட். இந்த மொத்த ப்ராடக்ட்டையும் சேர்த்து எவ்வளோன்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. 1500 ரூபா இல்லை, 1200 ரூபா இல்லை, 1000 ரூபா இல்லை, வெறும் 999 மட்டுமே.
உங்களுக்கு ஒரு அற்புதமான கேட்லாகும் கூட நாங்கள் இதில் தரோம். உடனே இதை நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உடனே வீடு தேடி வந்து கொடுக்குறோம். மதுரையிலேருந்து, சொல்லுங்க சொல்லுங்க, மதுரையிலேருந்து ஒரு 10 பேர் ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கும்பகோணத்துலேருந்து மறுபடியும் ஒரு 25 பேர். ஓ, கும்பகோணம் ஏரியாவில் தான் ரொம்ப அதிகமாக இது நல்லா விற்றுக்கிட்டு இருக்கு. ஆக சென்னையிலேருந்து கூட கால்கள் வருது. ஆமாம் ஆமாம், வாங்க வாங்க, சூப்பர் சூப்பர். குடோன்ல இருந்து குடோன்ல, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, குடோன்ல எவ்வளோ அவ்வளோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 50 ப்ராடக்ட் சூப்பராகவே சேல்ஸ் ஆயிருச்சு. ரொம்ப அழகாகவே இந்த ப்ராடக்ட் வந்து லைவ்ல போயிட்டு இருக்கிறதுனால மக்கள் வந்து அலை மோதுறது, கூட்டம் ரொம்ப அருமையாக போயிட்டு இருக்கு. மக்களை உடனே ஆர்டர் பண்ணுங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, உடனே கூப்பிடுங்க. நம்ம கிரிஞ்சு டோல்ல இந்த கிரிஞ்சு கோம்பு கண்டெய்னர் டப்பாவை வாங்கிட்டு போங்க. சீப்போட என்ன டப்பா, ஒரு அருமையான ப்ராடக்ட், 999 ரூபா மட்டுமே. உடனே வாங்குங்க, வாங்க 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 வாங்க, உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.
அத்தா, என்ன பொழப்பு தான் அது? நாலு பன்னிக்குட்டி வாங்கி தாயா, மேய்ச்சி காசு சம்பாரிச்சு தரேன். இவனுக்கிட்ட இந்த கொட்டையும் பட்டையும் காட்டி அமிச்சு காசு புடுங்கிறதுக்குள்ள உசுரே போயிருது.
வீட்டு வாடகை கட்டணும்டா, பாடுறா.